ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிம்பிளா ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போறோம்னா, அது நான்வெஜ். ஓகே, மீன் பாருங்க,
என்ன மீன்
இது வந்து இதுக்கு ஊளி, கோவாஞ்சி அப்படி ரெண்டு மூணு நேம் உண்டு. மூஞ்சி வந்து நல்லா நீண்டு போய் இருக்கும். நான் தான் நான் ஒண்ணுமே ஸ்கின்ன கூட களை எடுக்கல. இந்தா.
ம்.
நெடுவான்னு சொல்லுவான், ஊளின்னு சொல்லுவா, கோவாஞ்சின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, நாகர்கோவில் சைட்ல. அந்த மீன் வந்து நம்ம கடையில வெட்டி வாங்கினால அவங்க வந்து பீஸ் பீஸா இல்லாட்டாலுமே இந்த பீஸுக்கு வந்து தோல் உரிச்சோன்னா மீன் வந்து இந்த உருந்து போயிடும். உரிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கட்டியா இருக்கும்போது நம்ம உரிச்சோம்னா உருதாது. வாய் அந்த குழு குழுன்னு இருக்கும்போது எடுத்தோம்னா தோல் எடுக்கிறதுக்கு முன்னாடி சதையும் சேர்ந்து போயிடும். அதனால மேக்சிமம் இந்த மீனுக்கு வந்து தொலி எடுக்க மாட்டாங்க. சரியா? இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து மீன் அவியல் வைக்க போறோம். இந்த மீனுக்கு எப்படி மீனை என்னெல்லாம் போட்டா அவியல் டேஸ்டா இருக்கும், அதுதான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, மீன் இதுல வச்சிருக்கேன். கொஞ்சமா எண்ணெய், எந்த எண்ணெயும் ஊற்றிடலாம். கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், பாம் ஆயில், எந்த எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிடலாம்.
ம்.
ரெண்டாவது கடுகு, பொரியட்டு. இதுக்கு வந்து முருங்கைக்காய் போடணும், தக்காளி, பச்சை மிளகு, உள்ளி எல்லாம் போட்டு வச்சா இந்த மீன் அவியல் மட்டும் இந்த ஒரு அவியல் வச்சே சாப்பிட்டு எடுக்கலாம். அதாவது இந்தந்த மீனுக்கு இது இது போட்டாதான் டேஸ்ட்.
கண்டிப்பா.
இது சும்மா அவியல் தானே அப்படிங்கிற மாதிரி இல்ல. அந்தந்த ஒவ்வொரு ஐட்டங்கள் செய்யும்போது அதுக்கு தேவையான ஐட்டங்களை ஆட் பண்ணி செய்தாதான் டேஸ்டே கரெக்டா நல்லா வரும். அப்படிதான் நம்ம இன்னைக்கு ஆஹ் கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு உள்ளி நம்ம வந்து வெந்தாச்சு.
ம்.
சரியா? இந்த டைம்ல தேங்காய் அரைச்சி மிக்ஸ் பண்ணிட்டு மீனையும் போட்டுற வேண்டியதான். ஜீரகம் போட்டிருக்கேன். மணத்துக்கு ஒரு அஞ்சு நல்ல மிளகு, ரொம்ப போடக்கூடாது. மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி ஒரு அரை ஸ்பூன், எரிப்புக்கு தகுந்து வத்தல் பொடி, உள்ளி கருவேப்பிலை போட்டு இதை சிம்ல வச்சிருங்க. கொஞ்சம் வடியமா, நல்ல ரொம்ப நைஸாவும் இல்லாம ரொம்ப பிறுபிறுன்னு இல்லாம அரைக்கணும். இந்த ஒரு கறி இருந்தாலே போதும், சைட் டிஷ் எதுவுமே வேண்டாம்.
கண்டிப்பா.
வெஜிடேரியன் சாப்பிடக்கூடியவங்க இப்படி ரெடி பண்ணிக்கிட்டு விட்டுற வேண்டியதா, மீன் ஆட் பண்ணாண்டாம். இதுக்கு வந்து ரொம்ப புளி ஊற்றக்கூடாது. புளிக்க டேஸ்ட் இருக்கணும், ஆனா புளி வெளியே தெரியக்கூடாது. அதனால லைட்டா கைப்புளின்னு சொல்லுவோம் நாங்க, அந்த மாதிரி ஊத்துனா போதும். புளி உப்பு எல்லாம் இருக்கான்னு இந்த டைம்ல பார்த்துக்கிடணும். ரெண்டு உப்பு மட்டும் நம்ம போடலாம், ஏன்னா மீனுக்கு உப்பு வேணும்ல, அதனால.
போடுங்க.
போட்டுட்டு கொஞ்சமா இனி வந்து மீனை போட்டுக்கலாம். நான் மீனுக்கு தலை நான் அந்த கண்ணு மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதை இதெல்லாம் எடுத்துட்டு அந்த மீனுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, இவ்வளவுதான் இருக்கும். அது உருந்துரும். உருந்தா கறி டேஸ்ட் நல்லா இருக்காது. ரெண்டாவது திரு திருன்னு கிடக்கும். அதுக்கான அந்த செவுளோடி போட்டிருக்கு. நான் வந்து முருங்கைக்காய் உள்ளி தக்காளி எல்லாம் வைக்கும்போது நிறைய மீன் துண்டு போட மாட்டேன், ஈக்குவலா போட்டுக்கிடுவேன். ஏன்னா அப்பதான் ரெண்டுக்கு டேஸ்ட் மிக்சட் ஆகும்போது நல்லா இருக்கும். இல்லைன்னா முருங்கைக்காய் கூடுதல் போட்டா முருங்கைக்காய் டேஸ்ட் கூடுதலா தெரியும், ஆஹ் மீனுக்கு மணம் அடிக்காது. அதனால முருங்கைக்காய் எவ்வளவு எடுத்துருங்க அதுக்கு தகுந்து பீஸையும் போட்டுக்கிடுவேன்.
இப்போ மீன் பீஸ் போதுமா மேம்?
போதும். ரெண்டு நான் ஒரு தலையும் ரெண்டு துண்டும் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் முருங்கைக்காவும் ஒரு அஞ்சு துண்டு தான் போட்டிருக்கேன், அஞ்சு பீஸ் தான் போட்டிருக்கேன். உள்ளி தக்காளி எல்லாம் போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் குறைச்சி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டு மூடி வச்சிடணும். ஓகே, இதுதான் இந்த ஊளி மீன் அவியல். இப்படிதான் வைக்கணும். வேற நம்ம சாதா நெத்திலி அவியல், துண்டு மீன் அவியல் வைக்க மாதிரி வைக்கக்கூடாது. ஊளி மீன் அவியலுக்கு இந்த மெத்தடு. இந்த மெத்தட்ல செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. அடுத்தல மீன் பொரிச்சிருவோமா?
ம்.
இன்னைக்கு நம்ம தோசைகள்ல தான் மீன் பொரிக்கணும். இதுக்கு ஏன்னா நிறைய எண்ணெய் எல்லாம் ஊத்தி பொரிக்காண்டா, தோசைகள்ல நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண மாதிரி பண்ணிடலாம். வச்சு நம்ம இன்னைக்கு கடலை எண்ணெய் ஊத்த போறோம். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்ல வச்சு நம்ம மீனை பொதிஞ்சு வச்சுட்டோம்னா ஓவர் ஐஸ் வந்து இதுக்குள்ள இறங்காது மீன்ல. யா அது வந்து ஓவர் ஐஸ் இறங்கும் போது வந்து நமக்கு அந்த மீன் டேஸ்ட் மாறுது, இந்த கருவாடு டேஸ்ட் வந்துடும். ஓகே, அதனால இப்படி வச்சுட்டா போதும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், போடணும். நல்லா கொதிக்க மீன் மணம் இது இப்படி கொதிக்கும் போது மீனுக்கு மணமும் முருங்கைக்காய் மணமும் சேர்ந்து அடிக்கணும். இந்த தோசை கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கு. இந்த அடுப்புல வச்சிருவோமா? கேட்டா என்னைக்குமே இப்படி வைக்கும்ல, வச்சுட்டு உடனே இப்படி சரிச்சு போட்டுட்டு இது வந்து நமக்கு இந்த பெண்டான தோசைகள்னால குழியில எண்ணெய் கிடக்கு.
ம்.
நம்ம அதுக்காக வேண்டி என்ன செய்யணும், ஒரு சைடு எண்ணெயில மிக்ஸ் பண்ணி வச்ச உடனே இப்படி எடுத்து இப்படி வச்சிடணும். அப்போ ரெண்டு சைடும் எண்ணெயிலே அது வேகும். அதனால அதே மாதிரி இதுவும் அதே மாதிரிதான். ஆனா இது வைக்கும்போது பார்த்து வைக்கணும், ஏன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
வழுகுதா?
ம்.
இது எப்படி இருக்கு பாத்தீங்களா?
அழகா இருக்கு.
இந்த மாதிரிலாம் பிள்ளைகள் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா பிகினர்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கும். இது வந்து மேல திரைக்கும்.
ம்.
தண்ணி ஊற்றி நம்ம விரவணும்ல, அது வந்து கண்டிப்பா என்ன செய்யணும்னா லைட்டா மேல திரைக்க தான் செய்யும். இது அப்படி ஒண்ணுமே கிடையாது.
ஒரு ஃபுல் ஃப்ளேம்ல மட்டும் வச்சு இந்த டைம் எண்ணெய் ஆட் பண்ணனா ஆட் பண்ணோம். நம்ம வந்து கடுகு எல்லாம் தாளிச்சதுனால நம்ம எண்ணெய் ஆட் பண்ணலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஆஃப் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த மீனுமே ரொம்ப நேரம் வேக விடாண்டா, சீக்கிரம் வெந்துடும்.
ம் ம்.
அவ்வளவு சாஃப்டா இருக்கும். நம்ம எண்ணெய் எல்லாம் ஊற்றி ஊத்துறதுனால உள்ள உள்ள மசாலாவுமே நமக்கு வெந்துடும். இந்த மாதிரி தோசைகள்ல, குழி உள்ள தோசைகள்ல, ஆப்பச்சட்டி ஒரு பொடி கூட உருதாது. அதுதான் இந்த பொடியில உள்ள ஒரு இது. இதை ஆஃப் பண்ணிடுவோம்னா இந்த ஸ்கின் எல்லாமே வெந்திருக்கும் பாருங்க, பார்த்தாலே தெரியும் நமக்கு.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
சரியா? எல்லாம் கடையில தான் போய் வாங்கணும்லாம் கிடையாது. இருந்தா அவ்வளவு பொரியலுமே நம்ம என்ன செய்யலாம்,
மீன் வறுத்ததுக்கு பொரிச்சதுக்கு உண்டான அடையாளமே இல்லை.
அடையாளமே இருக்காது. ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு பொடி அதுல பாருங்க, மசாலா ஒண்ணுமே உருந்துராது. ரெண்டு மெத்தட்லுமே ஈஸி தான். ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் இந்த பொடியில நல்லா டிப் பண்ணி எடுத்தது வந்து நமக்கு ஈஸியா இருக்கும்.
ஆமா. ம்.
சூப்பரா என்ன பாருங்க, மீன் பொரிச்சாச்சு. இதுவும் சூப்பரா கட்டியா கிழங்கு கறியும் வச்சிருந்தா அதை வச்சே சாப்பிட்டுருக்கலாம்.
சூப்பரா இருக்கும்.
கூட
அவியல்.
அவியல் சாப்பாடு சாப்பாடுல ஊத்தி சாப்பிடறதுனாலதான் நம்ம என்ன செய்திருக்கோம், கொஞ்சம் லிக்விடாவே எடுத்திருக்கோம். ரெண்டாவது மீன் ஒண்ணுமே உருந்தே போகல.
ஆமா
தொல்லி வேணாலும் நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் இப்படி எடுத்தா அது வந்துரும். எல்லா மீனுமே, இந்த பொரிச்ச மீனாக இருக்கட்டும், எல்லா மீனுமே வந்துரும். சிம்பிளான மெத்தட் தான் ரெண்டுமே. இந்த மசாலா பொடி எப்படி பொரிக்கிறதுக்குள்ள மசாலா பொடி வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா எல்லா வகையான பொரியல், சைவ அசைவ பொரியலுக்கு நம்ம வந்து அதை இன்ஸ்டன்டா ரெடி பண்ணிடலாம். ஏன்னா ஒரு பொடி உருந்து போகாது. அதுதான் நான் தோசைகள்ல பொரிச்சு எடுத்திருக்கேன்.
ஆமா.
ஒரு பொடி இல்லை பாருங்க.
கண்டிப்பா.
இல்லைன்னா பாதி எண்ணெயோடி உருந்து போகும், எடுக்கும். அது மாதிரி இதுக்கு எண்ணெய் ரொம்ப பெரிய அளவுல தேவைப்படாது. ஓகே, கண்டிப்பா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துக்கு பெல்ல கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.